வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். அரசு ஊழியர்கள் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் என்கிற ஆர்எஸ்எஸ் அமைப்பில் உறுப்பினராக இருந்து ஆர்எஸ்எஸ் நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். இதற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கப் போவதாக செய்திகள் வந்திருக்கின்றன. ஆர்எஸ்எஸ் அமைப்பில் உறுப்பினராக இருந்து கொண்டு அதன் நடவடிக்கைகளில் முழுமையாக பங்கேற்பவர்கள் அரசு ஊழியர்களாகவும் இருக்கலாம் என்று ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய பிரச்சார செயலாளர் மன்மோகன் வைத்யா என்பவர் கூறியிருக்கிறார். இதை மத்திய இணை அமைச்சராக இருக்கிற ஜிதேந்திர சிங் என்பவரும் வழிமொழிந்திருக்கிறார். இந்தியாவில் 1966ஆம் ஆண்டு இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது அரசு ஊழியர்கள் ஆர்எஸ்எஸ் அல்லது ஜமாத் இ இஸ்லாம் என்கின்ற மத அமைப்புகளில் உறுப்பினராக இருக்கக்கூடாது என்ற தடை அமலுக்கு வந்தது. இந்த தடை உத்தரவு 1975ஆம் ஆண்டிலும் பிறகு 1980ஆம் ஆண்டிலும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. இப்போது ஆர்எஸ்எஸ்ஸில் உறுப்பினராக நீடிப்பதற்கு மட்டும் அனுமதி வழங்குவதற்கு மத்திய அரசு முடிவு செய்திருக்கிற தகவல்கள் வந்திருக்கின்றன. ஆர்எஸ்எஸ் இந்தியாவை இந்து நாடு என்று கூறுகிறது. அரசியல் சட்டம் இந்தியாவை மதச்சார்பற்ற நாடு என்று கூறுகிறது. மதச்சார்பற்ற நாட்டின் ஒரு அரசு ஊழியர் இந்தியாவை இந்துக்களுடைய நாடு என்று சொல்லுகிற ஆர்எஸ்எஸ் அமைப்பின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு அரசு ஊழியராக செயல்பட முடியுமா? நாட்டின் அரசு நிர்வாகத்தையே இந்துமயமாக்கும் ஆபத்தான முயற்சி சிந்திக்க வேண்டும்.